Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் வீட்டுக்கு இறைவனை அழைக்கலாம் அப்படின்னு இருந்தா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆனா இறைவனை வீட்டுக்குள் அழைக்கிறது எப்படி அப்படின்னு யோசிக்கும் பொழுது சித்தர்கள் எளிமையான ஒரு வழியை இதற்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இறைவனை இல்லத்திற்குள் அழைப்பதற்கு எளிமையான ஒரு வழி என்ன அப்படின்னா, இல்லத்தில் மங்கள ஜோதி தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுவதுதான் அதற்கான சிறந்த வழி அப்படின்னு சித்தர்களால சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உயர்வான ஒரு வழிபாடு. இல்லங்கள்ல காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபடும் பொழுது இல்லங்களில் தெய்வ கடாட்சம் பரிபூரணமாக என்றென்றும் நிலைத்திருக்கும். தீபமங்கள ஜோதி நமோ நமன்னு திருப்புகழ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இறைவனை தீப வடிவில் ஒளி வடிவில் அனைவரும் வணங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட இறைவனை இல்லத்தில் நாமும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது. இந்த இல்லத்தில் ஏற்றக்கூடிய விளக்கிற்கு ஒரு மகிமை இருக்கு. அந்த விளக்கில் எரியக்கூடிய அந்த ஜோதி சுடரானது லக்ஷ்மியை குறிக்கும், அந்த ஜோதியானது சரஸ்வதியை குறிக்கும், அதில் இருக்கக்கூடிய வெப்பமானது பார்வதி தேவியை குறிக்கும். அப்போ முப்பெரும் தேவியரை அந்த விளக்கில் ஆவாகனம் செய்து விளக்கேற்றி வழிபடுவது எவ்வளவு சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும். அன்னையரை இல்லத்திற்கே அழைத்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த விளக்கேற்றுவதனால் இருக்கக்கூடிய பலன்கள், விதவிதமான திரிகள் இருக்கு, விதவிதமான விளக்குகள் இருக்கு. இதெல்லாம் ஏத்துறதுனால என்ன விதமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். விளக்குகள்ல நிறைய வகைகள் இருக்கு. தூங்கா மணி விளக்கு, பாவை விளக்கு, நிலவிளக்கு, குத்து விளக்குன்னு வகை வகையான விளக்குகள்லாம் இருக்கு. இந்த விளக்குகள் எந்த உலோகத்தினால் ஆக்கப்பட்டதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு விதமான நன்மையை தரும். முதல்ல மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கு. இது எளிமையின் வடிவமான ஒரு விளக்கு, எல்லோராலும் ஏற்றப்படக்கூடிய விளக்கு, ஏழையின் இல்லத்திலும் ஒளியை தரக்கூடிய விளக்கு அப்படின்னா இந்த அகல் விளக்கு மாத்திரம்தான்.
இந்த அகல் விளக்கை ஏற்றி வைக்கும் பொழுது வீட்டில் நோயகலும் பீடைகள் விலகும். அடுத்து வெள்ளி விளக்கு. இந்த வெள்ளி விளக்கு பொதுவாக சுக்கிரனை குறிக்கக்கூடியது, மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடியது. இந்த வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் இல்லத்தில் மகாலட்சுமியின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வெண்கல விளக்கு. வெண்கலத்தினால் ஆன விளக்குல தீபம் ஏற்ற ஏற்ற இல்லத்தில் ஆரோக்கியம் அதிகரிக்கிறதை நீங்க உணரலாம். இறுதியாக பஞ்சலோகத்தினால் செய்யப்படக்கூடிய விளக்கு. இந்த விளக்கில் தீபம் ஏற்றி வர இல்லத்தில் தேவதைகள் வாசம் செய்ய ஆரம்பிப்பார்கள். அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். இப்போ இத்தனை வகையான விளக்குகள் பார்த்தோம். அடுத்து விளக் விளக்கு ஏற்ற நமக்கு திரிகள் அவசியம் இல்லையா? இந்த திரிகள்லையும் நிறைய விதமான திரிகள் இருக்கு. அதனுடைய பலன்களை இப்ப தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். திரி அப்படிங்கிறது விளக்குல அந்த ஜோதியை நிலைத்து எரிய வைக்கக்கூடிய அந்த தன்மை. இந்த திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் பல வகையாக பயன்படுத்தும் போது பலவித நன்மைகளை தருது. திரிங்கிறது சாதாரணமா நம்ம வீட்டுல ஏத்துறோமே அவ்வளவுதானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். பல வகையான திரிகள் இருக்கு. ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. முதல்ல இல்லத்துல பஞ்சு திரியை வைத்து விளக்கேத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தாமரை தண்டை கொண்டு நாம் திரியை அமைத்து அதுல நம்ம விளக்கேற்றினோம் அப்படின்னா செல்வம் பெருகும். ஏன்னா தாமரை அப்படிங்கிறது லக்ஷ்மியின் அம்சம். அந்த தண்டில் எடுக்கக்கூடிய திரியை வைத்து விளக்கேற்றினால் செல்வம் பெருகும். வாழைத்தண்டை வைத்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய திரியை வைத்து விளக்கேற்றும் பொழுது மன அமைதி ஏற்படும். அடுத்து மஞ்சள் நிற துணி திரியை வைத்து நாம் விளக்கேற்றினால் செய்வினைகள் நம்மை விட்டு விலகும். சிகப்பு நிற துணி திரியை நாம் தீபம் ஏற்றும் பொழுது இனிமையான குடும்ப வாழ்க்கை நமக்கு நிலைத்து இருக்கும். இறுதியாக வெள்ளை நிற துணி திரியை நாம் ஏற்றும் பொழுது நமக்கு செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இப்போ விளக்கேத்துறதுக்கு விதவிதமான விளக்குகள் பார்த்தோம். அதுல இடக்கூடிய திரிகளை எல்லாம் பார்த்தோம். முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க, அதில் ஊற்றக்கூடிய திரவியம்னு ஒண்ணு இருக்குல்ல, எதை ஊற்றி நாம் விளக்கேற்றுகிறோம்னு அதற்குமே நிறைய பலன்கள் இருக்கு. தொடர்ந்து இப்போ அதை தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா நம்மளுடைய வீட்டுல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது தான் வழக்கம் இல்லையா? இந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறது சனியின் அம்சமாக இருக்கு. இதை கொண்டு நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம இல்லத்தில் நோய் நீங்கும். அதனால நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கொண்டே வாங்க. இல்லத்துல எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த நல்லெண்ணெய் தீபத்துக்கு இன்னொரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, நவகிரகங்களின் அருளை பெறக்கூடிய குணாதிசயம் உண்டு.
அடுத்து விசேஷ நாட்கள் வந்தா நாம் ஏற்றக்கூடியது நெய் தீபம். இந்த நெய்க்கு செல்வத்தை பெருக்கி தரும் சக்தி உண்டு. கடன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இல்லத்துல நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த நெய்யை குறிப்பாக அகல் விளக்குலையோ அல்லது வெள்ளி விளக்குலையோ ஏற்றணும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஏற்றும் பொழுது நமக்கு இந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து வெளியில வர்றத நீங்க படிப்படியாக உணரலாம். அடுத்து தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுவது. இந்த தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றினா இல்லத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறைந்து மன அமைதி அதிகரிக்கும். எப்ப பாரு ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உடனே தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி பாருங்க. இதுக்கு அடுத்து விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுவது. இது புகழை தரக்கூடிய சக்தி உண்டு. அது மாத்திரம் இல்லாம குலதெய்வத்தின் அனுகிரகத்தையும் விளக்கெண்ணெய் நமக்கு ஈட்டு தரும். அதற்கடுத்து வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயில ஒருத்தர் விளக்கேத்துறீங்க அப்படின்னா அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். இறுதியாக இலுப்ப எண்ணெய். இந்த இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றி வர உடல் வலிமை அதிகரிக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த எண்ணெய்கள்ல இத்தனை பலன்கள் கிடைக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோம். அதுக்கு ஒரே ஒரு முகம்தான் இருக்கு. அதுக்கு அடுத்து குத்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நமக்கு வழக்கம் இருக்கு. இந்த குத்து விளக்குல ஐந்து முகங்கள் இருக்கு. எத்தனை முகங்கள் ஏற்றுகிறோம் அப்படிங்கிறதுக்கு கூட பலன் இருக்கு. இப்போ ஒரு குத்து விளக்குல ஒரு முகம் மாத்திரம் நீங்க ஏத்தி வைக்கிறீங்கன்னா மத்தியம பலன். அதே குத்து விளக்குல இரண்டு முகங்கள் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மூன்று திரிகள் போட்டு குத்து விளக்கில் தீபம் ஏற்றுகிறீர்கள் அப்படின்னா வம்ச விருத்தி, குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். குத்து விளக்கில் நான்கு முகங்களை திரியிட்டு விளக்கேத்துறீங்க அப்படின்னா கால்நடை வாங்கும் பாக்கியம், அதே மாதிரி வீண்டு வாங்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேல குத்து விளக்கில் ஐந்து திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது சர்வ சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் நம்மிடையே நிலைத்திருக்கும். விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு சின்ன காரியம்தான், தெய்வத்துக்காக நாம செய்யக்கூடிய சின்ன காரியம்தான். ஆனா அதனால கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் எத்தனை இருக்கு பாருங்க. நம்பிக்கையோடு நாம தீபம் ஏற்றி வழிபடணும். நம்ம மனதுல இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற இருளை போக்கக்கூடியது இந்த தீப வழிபாடு. இந்த தீபத்தை எந்தெந்த நேரத்துல ஏத்துறது விசேஷம்? குறிப்பாக இல்லத்துல ஒரு நாளைக்கு இரண்டு முறை ஏத்தணும், குறித்த நேரத்துல ஏத்தணும். ஒன்று காலை நேரத்துல அருணோதயம்னு சொல்லக்கூடிய சூரியோதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரமான நான்கரை மணியிலிருந்து ஆறு மணி, இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த நேரத்துல நாம விளக்கேற்றும் பொழுது தெய்வ கடாட்சம் நமக்கு எப்போதும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து மாலை நேரத்துல இதே மாதிரி பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது தொடங்கறதுக்கு இடையில இருக்கக்கூடிய சாயங்காலம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ நேரம் நான்கரை மணி முதல் ஆறு மணி வரை மாலை வேளையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறதும் நமக்கு ஐஸ்வர்யத்தையும் நமக்கு ஞானத்தையும் தரும். மாலை வேளையில் விளக்கேற்றுவது. இந்த விளக்கேற்றுறது யார் வேணாலும் செய்யலாம். குறிப்பாக இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விளக்கேற்றினால் அந்த இல்லத்தில் இருக்கும் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை ஈட்டு தரும். அதனால இல்லத்தில் பெண்கள் விளக்கேற்றுவதை தவறாது செய்யுங்க. கூடுதலாக ஆண்கள் ஏத்தணும் அப்படின்னாலும் கட்டாயம் ஏத்தலாம். தீப வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண வழிபாடு இல்லை, நல்ல பலனை தரக்கூடிய வழிபாடு. விளக்கு பூஜைகள் கூட செய்து நிறைய பேர் நிறைய பலன்களை பெற்றிருக்காங்க. தினந்தோறும் இல்லத்தில் இருமுறையாவது விளக்கேற்றி தெய்வத்தை வழிபட்டு அனைத்து நலன்களும் பெறுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.